நாம் ஒவ்வொரு நிமிடமும் நமது வாழ்க்கையில் வரும் இன்னல்களிலிருந்து நம்மை மீட்டிடும் நிலையாக ஏங்கி தவிப்போர் பல. நான் பல நன்மைகள் செய்தேனே என்று நாம் பக்தி வழியில் நாம் பார்க்கும்போது ஆண்டவன் என்று சொல்லி நமக்குள் அந்த மதத்தின் அடிப்படை சொன்னால் ஆண்டவன் என்னை சோதிக்கிறான் என்ற நிலையும் நாம் தெய்வம் என்று காட்டியிருந்தால் இந்த தெய்வம் நான் சதா அவனை வணங்கினேனே என்னை சோதிக்கிறான் என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆக நாம் எண்ணிய உணர்வின் தன்மை நமக்குள் ஓ என்று ஜீவனாக்கி இந்த உணர்வின் சத்து நம் உடலாக சிவமாக்கி சிவத்துக்குள் எண்ணிய உணர்வின் சத்து நமக்குள் இயங்குகின்றது தெய்வமாக. நான் எத்தகைய கோ நிலையை எடுக்கின்றனோ அதே போலதான் அவன் இயங்கிய உணர்வின் தன்மை கொண்டு கடல்வாழ் மீன் இவனை காத்திட அந்த உணர்வின் தன்மை இயங்கிட அந்த உணர்வின் சக்தி அவனுக்குள் இயங்கிட, ஆனால் காத்திட்ட இந்த உணர்வின் தன்மைகள் அவனுக்குள் தெய்வமாக இருந்து உணர்ந்தாலும் மெய்ஞானி உணர்கொண்டு அவன் வாழ்க்கையில் இயக்கிய நிலைகளை என்றோ ஒரு பல லட்சம் ஆண்டுகளுக்குள் அவன் விளைவித்த உணர்வின் தன்மையை நம் புன் படர்ந்திருப்பதை சந்தர்ப்பத்தால் இவன் கவர நேர்ந்தது. அதனின் துணை கொண்டே அவனுக்குள் அறிந்த உணர்வின் சத்தை அவன் அருளினால் மகாபாரத போர் என்று. ஆக தாவரணங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி ஒன்றை ஒன்று வெண்டி எதனின் சத்து அதிகமாக இருக்குதோ அதனின் வலுக்குள் இது அடங்கி இவ்வாறு தாவர இனங்கள் மாறியதென்று. இதை போல குருச்சேத்திர போர் ஓர் உயிரினின் தன்மையை ஒன்று கொண்டிட என்ன அந்த உணவின் சத்து கண் உற்று நோக்கிட அந்த மிருகத்தின் பலத்தை காட்டிட அதனின்று வெளிப்பட்ட உணர்வின் தன்மை நுகர்ந்திட நுகர்ந்த உணவுகொண்டு அதனின் வலுகொண்டு அது தப்பித்து சென்றாலும் அது சுவாசித்த நிறைவு கண்ணன் காட்டிய நிறைவு கொண்டு சங்கநாதம் ஊதிய பின்னே மகாபாரத போர் குருச்சேத்திர போர் என்றார். ஆக உயிரான உயிர் பல பல உடல்களை எடுத்து இந்த உணர்வுக்கெல்லாம் குருவாக இருப்பது உயிர். ஆக கண்ணன் காட்டிய நிறைகள் கொண்டு இந்த உடலை விளைத்த எந்த எந்த எண்ணமோ அதை அர்ஜுனன் என்றும், ஆக ஒவ்வொரு சரீரத்தும் தன்னை காத்துக்கொள்ளும் வித்தைகளை கற்றுக் கொடுத்து இதே கண்ணுதான். அந்த கண்ணால் காத்தப்பட்ட காட்டப்பட்ட உணர்த்தப்பட்ட உணர்வின் தன்மை இதுக்குள் விளைந்த நிலைகள் கொண்டு ஒவ்வொரு சரீரத்திலும் மெழுகொண்ட இந்த உணர்வின் தன்மை கொண்டு இவ்வாறுதான் தீமைகளை காட்டுணரும் உணர்ந்த பின் ஒவ்வொரு சரீரத்திலும் இந்த கண்ணன் சாரதியாக இருந்துதான் அவன் வழிபடைத்திருக்கின்றான். ஆக அது நுகர்ந்தறிந்த உணவின் தன்மை சுவாசித்து உயிரான குருச்சேத்திரத்தில் அங்கே படும்போதுதான் சங்கநாதம் எதனை கண்டுணர்ந்த தீமையோ அந்த உணர்வின் தன்மை நோகும் நுகரும் போதுதான் அங்கு சங்கநாதம் ஊதுகின்றது. பின்தான் தனக்குள் இருக்கும் உணர்வின் தன்மை எழுந்து இந்த உடலுக்குள் போகாத எதிர்நிலை செய்கின்றது. அதற்கு பின் தான் குருச்சேத்திர போரே நடக்கின்றது. ஆக தீமை கொண்ட உணர்வின் தன்மை வலுப்பெற்றால் தனக்குள் எழுந்து வந்து எதிர்நிலை கொண்ட அந்த உணர்வின் தன்மை தாழ்ந்து விடுகின்றது. பின் இது கை ஓங்கிவிட்டால் அதனின் நிலைகள் கொண்ட உள்புகுந்து அந்த வலுவின் தன்மையை நமக்குள் காட்டுகிறது என்ற நிலையை தெளிவாக எடுத்துரைத்தார் அந்த மகா ஞானி வியாசர்கள். ஆகவே குருட்சேத்திர போர் என்றும் மகாபாரத போர் என்றும் தெளிவர் எடுத்து அவன் உடலிலே விளைந்த உணர்வுகள், நாம் கண்ட அவன் கண்டறிந்த உணர்வுகள், அவனுக்குள் விளைந்த உணர்வின் தன்மை சொல்லால் வெளிப்பட்ட உணர்வுகள், இதை சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து நம் முன் இருக்கின்றது. இதை போன்றுதான் அவர்கள் காட்டிய அறுவழியில் நாமும் செல்வோம். அவர்கள் காட்டிய நிலைகள் கொண்டு நாம் வலுப்பெறும் தன்மையை இக்கூட்டு தியானம் நாம் கேட்டுணர்ந்த உணர்வின் தன்மையை அருஞானி உணர்வை நாம் பற்ற வேண்டும் என்ற ஏக்க உணர்வை தூண்டச் செய்து அவன் எப்படி கடலிலே தத்தளித்தானோ அவன் அதிலிருந்து மீன் மீன் பீட்டிய போல இப்ப நமது வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் நன்மையின் பயனாக நாம் செயல்பட்டாலும் தீமைகளை கண்டுணர்ந்து தீமையிலிருந்து விலகிச் செல்ல தன் மனம் உயர்ந்த மனம் கொண்டு காத்திட்டாலும் அவர்கள் பட்ட தீமைகளிலிருந்து மீட்டி அவர் உடலிலே விளைந்த தீமைகள் நாம் நுகர்ந்தறிந்து நமக்குள் உயர்ந்த நிலைகள் அறியாது நம்மை வீழ்த்திடும் நிலை வரும் இவ்வேளையில் ஆக தத்தளித்து இயங்கிக் கொண்டிருக்கும் இச்சந்தர்ப்பத்தில் மா மகரிஷி ஈஸ்வரபட்டாய குருதேவர் காட்டிய அருள்வழிப்படி இந்த உணர்வின் எண்ணம் கொண்டு உங்களுக்குள் மீட்டிடும் உணர்வின் ஞானத்தை ஊட்டுவதுதான் இப்போது இந்த உபதேசம். இதனின் உணர்கொண்டு உங்களுக்குள் விளைய செய்த இந்த நினைவின் வலு கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் அந்த அருஞானி உணர்வை கைப்பற்ற அது வலுவான நிலைகள் நுகர்ந்து அறிந்திட நிலையும் தீமைகளிலிருந்து விடுபடவும் எண்ணங்கள் ஓங்கி அந்த ஞானி உணர்வு பக்கம் செல்லவும் தங்களுக்குள் இருக்கக்கூடிய தீமைகள் நீங்கிடவும் இது உருவாக்கும் நிலைதான் இப்ப நாம் கூட்டு தியானம். ஆக கூட்டு தியானத்தில் உணர்ச்சிகள் உந்தச் செய்து அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நீங்கள் பெற வேண்டும் என்ற ஏக்க உணர்வுகளை உந்தச் செய்யும் போதுதான் அதன் பின் நாம் ஒரு நூலை வைத்து ஒரு பொருளை தூக்க முடியவில்லை என்றால் அதை பல நூலாக இணைத்து அப்பொருளை கடின பொருளை தூக்குகின்றோம். ஆனால் சாதாரண மனிதனால் நாம் அந்த எண்ணத்தை கொண்டு மகிழ்ச்சியின் அசக்தி பெற முடியாத தகுதி இருக்கு. இவ்வேளையில் அந்த தகுதியை ஏற்படுத்தும் சந்தர்ப்ப நிகழ்ச்சிதான். நீங்க ஏங்கி வந்த நிலைகள் துயரிலிருந்து தான் மீள வேண்டும் என்ற ஏக்க உணர்வுக்கும் அதற்கு பரிகாரம் தேடும் நிலையாக இங்கே வந்த தபோவனம் வந்தவர்களுக்கு மா மகரிஷி ஈஸ்வர் பட்டாய் அவர் உடலிலே தீமையில் அகற்றும் உணர்வு விளைவித்த இந்த உணர்வுகள் உங்களுக்குள் ஆழ பதிவு செய்து அந்த ஈஸ்வர பட்டாய குருதேவர் அவர் உடலிருந்து தற்காலத்தில் அவர்கள் தீமையை அகற்றி அந்த மெய் ஒளியின் தன்மை தனக்குள் வளர்த்திட்டு அவர் உடலிலே விளைந்த உணர்வின் தன்மை பரப்பி நிலைகள் கொண்டு அதை நீ பெரு என்று உணர்த்திய உணர்வின் தன்மை ஏற்றுக்கொண்டு அவரின் துணை கொண்டு கண்டுணர்ந்த அந்த உணர்வின் செயலால் அது நீங்களும் பெற முடியும் என்ற அந்த உணர்வினை உங்களுக்குள் பதிவு செய்யும். எப்படி ஒரு மீனனம் இதற்கு புத்தி காட்டவில்லை, ஆனால் தத்தளிக்கும் நேரங்களில் அது அதனுடைய உணர்வால் அது செயல்பட்டு அந்த சிந்தனை தூண்டுகின்றது. இதை போலதான் இப்போ நீங்கள் வாழ்க்கையில் சங்கட சஞ்சலத்தால் சங்கடத்தால் வேதனைப்பட்டு துடித்துக் கொண்டிருக்கும் வேளையில் அந்த மீனை போன்ற என் குருநாதர் காட்டிய அறுவழியில் ஆக நீங்கள் இதிலிருந்து மீள வேண்டும் என்றும் அந்த உணர்வின் தன்மை மீளும் மார்க்கத்தை உபதேசித்து அருளும் போது இந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் பதியச் செய்கின்றது. இந்த பதிந்த நிலைகள் கொண்டு எப்படி மீனினம் காத்திய பின் அதை பதிந்து தன்னை காத்தது என்ற நினைவினை விண்ணை நோக்கி ஏகும்போது இந்த மனித வாழ்க்கையை தீமையிலிருந்து காத்திட்ட அருஞானி உணர்வை நுகர்ந்து தன்னை காத்திடும் உணர்வின் செயலாக தனக்குள் வரும் தீமையை அகற்றும் நிலையில் அதை பெற்றுணர்ந்து இன்று வியாசகனும் இன்று விண்ணுலகில் சஞ்சரித்து ஒளியின் சரீரமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றான். ஆகவே அவனுள் விளைந்த அந்த உணர்வின் தன்மையும் இன்று நம்ம முன் சுழன்று கொண்டு உள்ளது. அதனை நாம் எளிதில் பரவுவது போல யாசகருக்கு மீனனம் இருந்தது போல இதை போல உங்களுக்கு நாம் மனித உருவில் இருந்தாலும் ஞானி மக மாமகரிஷி ஈஸ்வரபட்டாய் கொடுத்த அந்த உணர்வின் நிலையை உங்களை காத்திட வேண்டும் என்ற நிலைகள் கொண்டு இதை உங்களுக்கு நாம் உபதேசிக்கின்றோம். ஆக இந்த உணர்வின் நிலையை யார் ஒருவர் இயக்க உணர்வுடன் பெற்றுக் கொள்கின்றனரோ அந்த உணர்வை பதிவாகின்றது. ஆனால் மீனனன் காற்றும் போது தன்னை காத்திடும் நினை மட்டும் வந்திருந்தால் மீண்டும் மீண்டனத்தின் செயலுக்குள்ளேக்கு அவனுடைய மீண்டும் திசை திருப்பிருப்பான். காத்திட்ட உணர்வின் நிலை கொண்டு ஓங்கி எண்ணிய நிலைகள் கொண்டுதான் அதனை தான் மனிதனாக இருந்து மீட்டியது எதை கொன்றதோ அதுவே நம்மை காத்தது என்ற நிலையை நாம் எதை கொன்றோமோ அதுவே தன்னை காத்தது. இதே போலதான் உங்க மனித வாழ்க்கையில் எந்த நன்மை நீங்கள் செய்வீர்களோ நாம் கேட்டறிந்த தீமைகள் உங்கள் நல்ல குணத்தை கொண்டு விடுகின்றது. ஆனால் சிந்திக்கும் தரம் இழந்த நிலைகள் இருக்கும் இவ்வேளையில் அருண் ஞானி உணர்வின் தன்மை உணரச் செய்து நீங்கள் காத்திட வேண்டும் என்ற நினைவினை உண்டச் செய்து காத்திடும் உணர்வை உங்களுக்குள் பதியச் செய்வதே அந்த குரு அருள்தான். அதனை நீங்கள் பின்பற்றி இதனை வினையாக நினைவு கொண்டு நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து அந்த மகர்ஷிகளின் அர்சக்தியை நாம் பெறவும் பெற வேண்டும் என்ற ஏக்கத்தில் நாம் ஒருங்கிணைந்த கேட்டுணர்ந்த நாம் ஏகோபித்த நிலைகள் நாம் இதை தியானித்தோம் என்றால் நம் முன் படர்ந்து கொண்டிருப்பதை நாம் எப்படி ஒரு கயறால் ஒரு நூலால் முடியாததை அதை பல நூலாக திரித்து கயலாக கொண்டு நாம் பெரிய தேர்வியின் வடமாக வைத்து நாம் இருக்கின்றோம். இதை போலதான் நாம் அனைவரும் உனக்கு ஒருங்கிணைந்து மா மகரிஷி ஈஸ்வர் பட்டாய் குருதேவர் காட்டிய அறுவழியில் அவர் மீண்டு சென்ற அவர் உணர்த்திய உணர்வின் சக்தி உங்களுக்குள் ஆழ பதிய செய்து அந்த உணர்வை தூண்டச் செய்து அந்த மகரிஷியின் அருள் சக்தியை பெற வேண்டும் என்று உங் நாம் அனைவரும் ஒரே குணத்துடன் நமக்குள் எத்தனையோ சங்கடங்கள் தொல்லைகள் வேதனைகள் இருப்பினும் இதை மறக்கச் செய்து அருள் ஞானி உணர்வை நிலைக்கச் செய்து அந்த உணர்வின் வலு கூட்டச் செய்து அந்த உணர்வின் துணை கொண்டு உங்களை தியானிக்கச் செய்யும் போது அந்த மகரிஷியின் அருள்சக்தியை நாம் அனைவரும் ஈர்க்கும் சக்தி வருகின்றது. பின் அதை நாம் நம் முன் படரப்படும் போது அவரவர்கள் ஒத்த நிலைகள் எண்ணிய நிலைகள் கொண்டு அவர் உடலான ஆன்மாவில் இது கலக்கப்படுகின்றது. இதற்கு முன் நாம் கேட்டறிந்த உணர்வின் சத்து நமக்குள் எத்தனையோ தீமைகள் வேதனைப்பட்ட உணர்வுகள் நம் ஆன்மாவிலே உண்டு. இத்தகைய நீக்கிய வேதனை நீக்கிய அந்த ஞானி உணர்வுகளை நாம் உருக்கணைந்து கவரப்படும் போது நம் ஆன்மாவிலே கலக்கும் போதுதான் நமக்குள் தீமை விளைவித்து விளைந்த நிலைகள் அது விலகிச் செல்லுகின்றன. பின் நாம் சுவாசித்த உணர்வுகள் நமக்குள் ஆள அந்த மகிழ்ச்சியின் அருளை நமக்குள் வினையாக சேர்கின்றது. வினைக்கு நாயகனாக மீண்டும் அதை செயல்படுத்தும் போது தீமை அகற்றிடும் உணர்வாக நமக்குள் நாயகனாக அமைந்து தீமை அகற்றின் ஒளியின் சுடராக உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரம் நாம் நிச்சயம் பெற முடியும் என்ற நீங்கள் என் குருநாதர் காட்டிய அருள்வழியை நாம் அனைவரும் பெற முடியும். அதை தகுதி பெற்றவர்கள் தான் மனிதனாயிருக்கும் நாம். ஆகையினாலே இதை கேட்டுணர்ந்த நாம் இப்போது நாம் தியானிப்போம். மகர்ஷியின் அருள் சக்தி பெற எப்ப தீமைகள் கண்டுணர்ந்தாலும் அதை தீமைகளை பற்றிடாது, அது பற்றற்றதாக்க இப்ப நாம் எடுக்கும் இத்தியானத்தின் வழிகள் மகர்ஷியின் அருள்வழியை நாம் பெற்று தீமை அகற்றிடும் சக்தியாக நாம் பருவம் என்று கேட்டுக்கொண்டு நாம் தியானிப்போம். அவர்கள் உடல் பெறும் நிலையை இன்னொரு உடல் பெறும் நிலையை இழந்து அந்த மகிழ்ச்சியின் அருள் ஒளியுடன் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி என்றும் அழியா சரீரமாக வாழ்ந்து வளர நாம் இத்தகைய நிலையில்தான் அன்றைய பண்டைய காலங்களில் மகர்ஷிகளால் உணர்த்த நிலைகள் எல்லாம் நடந்து வந்தது. அக்காலங்களில் சென்றவர்கள் தான் சப்தரிஷி மண்டலங்களில் எண்ணில் அடங்காத பேர் உண்டு. இந்த ஐயாயிரம் ஆண்டுகளுக்குள் போனது சொற்ப பேர், அதிகமாக இல்லை. ஆகவே இந்த விஞ்ஞான உலகில் உலகம் அழிந்து கொண்டிருக்கும் இவ்வேளையில் இதைப்போல கூட்டு தியானங்களிலிருந்து ஒருங்கிணைந்து நாம் வெளிப்படுத்தும் இந்த உணர்வுகள் ஒவ்வொரு மனிதான உணர்வுகள் அது வெளிப்பட்டிருந்தாலும் அதை சூரியன் காந்த சக்தி இங்கே கவர்ந்து உள்ளது. ஒவ்வொருவர் மீதும் வெறுப்பின் உணர்வுகள் ஒன்றிருக்கும் இவ்வேளையில் நம்மை எரியாமலேயே அந்த வெறுப்பின் எண்ணங்களை எண்ணும் போது அல்லது வேதனையான எண்ணங்கள் எண்ணும் போது நமக்கு முன் படர்ந்திருக்கும் இந்த உணர்வுகள் நமக்குள் சென்று அது தீமையை விளைவிக்கும் சக்தியாகவே இருக்கும். ஆகவே இதைப்போல நாம் கூட்டு தியானங்களிலிருந்து மகர்ஷிகளின் அருசக்தி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற ஒருங்கிணைந்த வலுவின் எண்ணங்களை பாய்ச்சப்படும் போது எல்லோரும் ஏகோபித்த நிலைகள் வெளிப்படுத்தும் இந்த உணர்வுகளை சூரியன் காந்த சக்தியை கவரும்போது சக்தி வாய்ந்த உணர்வுகளாக பூமியில் படரச் செய்யும் போது நம்மிலிருந்து தீமைகளை விளைவிக்கும் உணர்வுகளை அதை துரத்தி சென்று கடல் அலைகளிலேயே மோத வைத்து விடுகின்றது. பின் கடலிலே ஆழ பதிந்து விடுகின்றது. இதற்கு பேர்தான் விநாயகர் சதுர்த்தி என்று. விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் எதை செய்கின்றோம்? களிமண்ணால் உருவாக்கி அதனை பூஜித்து விட்டு கடல்லே அல்லது கிணத்துலேயோ ஆற்றுலையோ குளத்திலேயோ கரைத்து விடுகின்றோம். ஆக இதைத்தான் நம்ம ஐதீகம் என்ற நிலைகளில் அங்கே கொண்டாடப்படுகின்றது. நமது வாழ்க்கையில் நாம் அறியாமலே பல நன்மைகள் செய்திடும் அதில் எடுத்துக்கொண்ட வேதனை, வெறுப்பு, கோபம், குரோதம் இதை போல உணர்வுகள் நமக்குள் விளைந்ததை அதை நமக்குள் வளராது தடுக்கும் நிலையெல்லாம் இத்தகைய கூட்டு தியானங்களில் எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நமக்கு ஒருங்கிணைந்து நாம் வெளிப்படுத்தும் இந்த உணர்வலைகள் இங்கே படரச் செய்யும் போது நமக்குள் அது இடமில்லாது அதுக்கு சக்தி இழக்கை செய்து விடுகின்றோம். ஆக நம்மிலிருந்து இந்த வெறுப்பின் குரோதமான உணர்வலைகள் நம் முன் படர்ந்திருப்பதை நாம் இப்போ ஒருங்கிணைந்த வலுகொண்ட எண்ணங்களை வெளிபர அதை நாம் வெளிப்படுத்தும் இந்த உணர்வுகள், அந்த தீயதை உருவாக்கும் உணர்வுகள் அது துரத்தப்பட்டு செல்லுகின்றது. ரோஜாப்பூ அருகிலே வேப்ப மரத்தின் சக்தி வாய்ந்த நிலைகள் வந்தாலும், ஆனால் ரோஜாப்பின் மனத்தின் துணை கொண்டு கசப்பான உணர்வை தனக்குள் ஏற்றுக்கொள்ளாது ஒதுக்கித் தள்ளுவது போல நமக்குள் எடுத்துக்கொண்ட இக்கூட்டு தியானத்தின் உணர்வுகள் நமக்குள் வலுப்பெற்றதாகி வலுகொண்ட எண்ணம் கொண்டு நாம் ஒருங்கிணைந்து வெளிப்பட்ட இந்த உணர்வின் அலைகளை சூரியன் காந்த சக்தி கவர்ந்திருப்பினும் இத்தகைய தீய நிலைகளை துரத்தி சென்று கடல்களிலேயே அது அதனுள் ஹைட்ரஜன் அதுக்குள் ஈர்க்கும் காந்த சக்தி அதிகமாக உண்டு. கடல் நீருக்கு கனம் ஜாஸ்தி, இந்த கிணத்து நீருக்கு எடை கம்மி. ஆக கடல் நீரின் தன்மை அதுக்குள் இருக்கும் காந்த புலனின் ஆற்றல் அதிகம். ஆகவே அதனின்று வெளிப்பட்ட நிலைதான் அது ஆவியாக மாறி அதனின் துணை கொண்டு தாவர இனங்கள் அது விளைந்தாலும் அத்தகைய நிலைகளிலிருந்து வெளிப்பட்ட அந்த ஹைட்ரஜன் நாம் எடுத்துக்கொண்ட உணவின் சத்து நமக்குள் உப்பாக மாறி மாறுகின்றது. அந்த உணவின் கனம் கொண்ட உணவின் சத்தாகியும் இதை அதே இனம் கொண்டு அது தனக்குள் கவர்ந்து அது அதை அமிழ்த்து விடுகின்றது. இதை பூமியில் இருக்கும் தீமையை விளைவிக்கும் இந்த உணர்வுகள் குறைகின்றது. இத்தகைய கூட்டு தியானங்கள் செய்வோம் என்றால் மகர்ஷிகள் காட்டிய அருவழியில் தீமையை அகற்ற முடியுங்கள். அதே சமயம் நமது மூதாதைகள் நம் குடும்பத்தில் எத்தனையோ இன்னல்களை தாங்கி நம்மை வளர்த்திட வாழ்ந்திட அவர்கள் எத்தனையோ வேதனைகள் பட்டு உள்ளார்கள். அந்த வேதனையான உணர்வுகள் அவங்களுக்குள் உடலில் நோயாகி உடலை விட்டு வந்த பின் மறுபிறவியே மீண்டும் அது மீண்டும் எளி மறுபிறவியை புழுவிலிருந்து மனிதனாக வந்து போல் கீழ் இறங்கி வந்து வேறு சரீரங்களை பெறுகின்றனர். அவர்கள் பெறாத வண்ணம் நாம் அனைவரும் இத்தகைய கூட்டி தியானம் செய்து உந்தி விண்ணிலே தள்ளுவோம் என்றால் அங்கே உணர்வுகள் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் அழிந்து ஒளிபெறும் உணர்வு உயிருடன் ஒன்றி அந்த மகிழ்ச்சியின் அருள்ஒளிகள் உமத்தும் உணர்வு உணவாக எடுத்து ஒளியாக அங்கே வாழுகின்றார்கள். ஆகவே அவர்கள் முன் சென்றால் பின் இதை போல நாம் வலுகொண்டு நாமும் பின் செல்லலாம், அங்கே அழியா சரீரமாக. இல்லை என்றால் இப்போ வழக்கப்படி சாஸ்திரங்கள் சொல்லி நாம் அது வந்து அமாவாசை ஆனால் பெரியவர்களுக்கு வச்சு படைச்சி நாம் இழுத்தோம்னா பூமியில் இழுக்கிறது தான் அர்த்தம். அவர்கள் கிணால் வந்துட்டான்னா என்ன நாங்களும் போடுவோமான்னு திருப்பி இதை பேசுவோம். ஆக அவருக்குள் சொன்ன நிலைகளை இதுகளெல்லாம் இதை நாம் மறந்து மெய்ஞானிகள் அறுவழியில் நாம் சென்று இன்னும் நம்முடைய மூதாதைகளை அங்கே பிரபா நிலை என்ற நிலைகள் அழியச் செய்யணும். இப்ப கேட்டுணர்ந்தோ இதை போல அங்கு வீட்டிலே குடும்பத்தில் அனைவரும் ஒன்று சேர்த்து மூதாதைகள் நமக்காக வேண்டிய எத்தனையோ இன்னல்கள் பட்டார்கள். அவர் உயிரான்மா சப்தரிஷி மண்டலத்தோடு இணையணும், பிறவா நிலை என்ற பெறணும். அவர் நமக்காக வேண்டி எத்தனையோ நிலைகள் பட்டார்கள். அந்த உணவின் தன்மை அடுத்து பிறவா நிலை என்ற நிலையும் ஒளியின் சரீரமாக என்று நிலையாக பெற வேண்டும் என்ற நிலையை இங்கே கேட்டுணர்ந்தோ வாரத்தில் ஒரு நாளாவது மாதத்தில் ஒரு நாளாவது நீங்கள் அமாவாசை நாள் கொண்டாடும் போது நாங்கள் பிண்டம் வைத்து அவர்களுக்காண்டி உணவை வைத்து அழைப்பதற்கு பதில் உங்களுக்குள் உயர்ந்த உணர்வின் சத்தை மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்ற உணர்வின் உங்களுக்குள் சிறுகேற்றி அந்த உயிரான்மாக்களை எண்ணி அது சப்தரிஷி மண்டலத்தோடு இணைந்து அவர்கள் ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று எண்ணும். ஏனென்றால் ஓர் உடலை விட்டு வெளியே சென்றால் நாற்பத்தெட்டு நாள் யார் மேல் பட்டிருந்தாலும் அந்த உடலின் ஈர்ப்பு வட்டத்திலே செல்லும். இந்த உணர்வின் தன்மை சிறுக சிறு சேர்ந்து இந்த உடலுக்குள் செல்லும். ஆக தற்சமயத்தில் இறந்தவர்களை நாற்பத்தெட்டு நாளுக்குள் நாம் விண் செலுத்தினால் சுலப நிலையாகும். இந்த நாற்பத்தெட்டு நாள் கடந்து இதுக்கு முன் அறியாத நிலைகள் இருந்து மூதாதைகள் உடலை விட்டு சென்றிருந்தால் அவர்கள் ஆன்மாக்களை நாம் அவரவர்கள் குடும்பத்திலிருந்து இதைப்போல் ஒருங்கிணைந்து அமாவாசை என்று சாதம் போட்டு அவர்கள் அழைப்பதற்கு பதில் மகிழ்ச்சியின் அருளியான நிலைகள் அவர் உணர்வுக்கு பெற வேண்டும் என்று அவர்கள் எண்ணி அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நம்மை காத்திட்ட எடுத்துக்கொண்ட உணர்வு நமக்குள் உண்டு. ஆக அதை நினைவு கொண்டு மகர்ஷிகளின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று எண்ணி அந்த வலு சேர்த்துக் கொண்டு நம் குடும்பத்தில் வாழ்ந்து ஒண்டி வாழ்ந்து அந்த வெளிச்சென்ற குலதெய்வமான அந்த உயிர் ஆன்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்தோடு இணைய வேண்டும் என்று அமாவாசை என்று நீங்கள் சொன்னீ அமாவாசை பௌர்ணமி போன்ற இந்த நாட்களில் நீங்கள் சொல்வீர்கள் என்றால் அவர்கள் இன்னொரு உடலுக்குள் சென்றாலும் இருளுக்குள் தான் அமைங்கி உள்ளார்கள். ஆக நாம் இதைப்போல அவங்க உணர்வின் சதை கொண்ட நாம் தசைகள் கொண்ட நாம் அவர்கள் எண்ணங்கள் நமக்குள் ஆழ பயந்திருக்கும் நினைகொண்டு நாம் அடிக்கடி சொல்ல வேண்டாம். இன்னொரு உடலை விட்டு நாம் வெளியே வந்தாலும் இதைப்போல நாம் சொல்லிக் கொண்டிருந்தால் இதிலே சிக்கப்பட்டு அவர்கள் இன்னொரு பறவைக்கு போகாத நிலைகள் கொண்டு நாம் விண்ணுலகம் சேர்த்து அவர்கள் விண்ணுலகில் ஒளியின் சரீரம் பெற செய்ய முடியும். என காண்ட காலத்தில் நாம் முறைப்படி செய்யாததனால் அந்த உயிரான்மாக்கள் மாறிய நிலைகளிலிருந்து நாம் இப்போதாவது நமது குருநாதர் காட்டிய அறுவழியை நாம் செய்வோம். இதை செய்யுங்கள். நான் இதற்காக வேண்டிதான் பௌர்ணமி அன்னைக்கு குருநாதர் காட்டிய நிலைகள் செய்தது. இங்கே என்ன செய்கிறாங்க, கூட்டு தியானத்துக்கு நீங்கள் பௌர்ணமி தியானத்துக்கு போகிறீங்களா, எங்கள் தாத்தா மூணு மூணு பாட்டன் அவங்க பேரெல்லாம் எழுதி கொடுத்து நீங்கள் அங்கே வாசிக்க சொல்லி சொல்லிங்கன்னு போயிடுறாங்க. போன மாதம் பார்த்தோன்னா அறுபத்தஞ்சு பேர் நான் கூட்டு தியானம் செய்துக்கிட்டே இருக்கிறோம். அப்போ அறுபத்தஞ்சு பேர் எழுதுனானா எதனால் வந்தது எப்படி வந்ததுன்னு சொல்லி யாரும் வேணா எழுப்பாங்கல்ல. நாம் இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள் வந்த அந்த ஆன்மாக்களை நாம் அவங்க குடும்ப சகிதமாக வந்து அதை ஏற்று மனப்பூர்வமாக இந்த கூட்டு தியானத்தில் கலந்து அந்த ஆன்மாக்களை நாம் விண் செலுத்த வேண்டும். அதை விடுத்துவிட்டு நாம் இப்படி செய்வோம் என்றால் அது முறையற்றது. ஆக நாம் இங்கிருந்து வெங்கடாச்சல வீட்டு வரம் வாங்க போகும்போது போகிறவங்க பாதையில் இந்த பத்து ரூபா அங்கே போட்டு என் காணிக்கையா அவனை என்ன கொஞ்சம் பார்த்து விட சொல்லி நீ போய் கேட்டு வான கதையில் இங்கே அதே மாதிரி நடக்கிறாங்க. ஏன்னா நான் மாதம் மாதம் அதில் ஏதாவது இடைப்பட்ட நிலைகள் புதிதாக வந்தாலும் அவர்கள் இந்த தியானத்தில் கலந்து அவங்க மூதாதைகளை விண் செலுத்த வேண்டும் என்று தான் முறைப்படுத்தினேன். ஆனால் அது இப்போ வர்றவங்களுக்கு சீட்டு எழுதி கொடுத்து போட்டு இங்கே கூட்டம் விட்டு வர்றவங்களை எல்லாத்தையும் இதையே சொல்ல வச்சிடுறாங்க. அது முறை அல்ல.
ஆக நாம் இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள் அங்கே வந்தால் இந்த கூட்டு தியானத்தில் நாம் அதை உந்தித் தள்ளலாம். இதே எண்ணத்தை நாம் வலுப்பெற்ற பின் உங்கள் வீட்டில் இதே மாதிரி குடும்ப சகிதமாக இருந்து இந்த உடலை விட்டு பிரிந்து சென்றவங்க தாத்தா பாட்டை எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களெல்லாம் இந்த மாதிரி சொன்னோம்னா அவங்க எல்லாம் நாம் இந்த காலத்துக்கு முன் நூறு வருஷத்துக்குள்ளுக்க அவங்க இருந்தாங்கன்னா அந்த ஆன்மாக்களை நாம் மின் செலுத்த முடியும். நூறுக்கு கடந்து விட்டால் இன்னொரு உடலுக்குள் சென்று விடுவார்கள். ஏனென்றால் உணர்வின் தன்மை கொண்டு மாறுபட்ட நிலைகள் அவர்கள் மற்ற உடல்களுக்குள் புகுந்து உடல் பெறும் நிலையை அவர்கள் பெற்று விடுகின்றார்கள். இதை போன்ற நிலைகள் இல்லாது நாம் இங்கே இந்த பௌர்ணமி நாள் என்று நம்ம மூதாதைகள் நமக்காக எத்தனையோ வேதனைப்பட்டு நம்ம வளர்த்த அவர்கள் அந்த பிறவா நிலை என்று பெறும் நிலையை நாம் அங்கே செய்தோம் என்றால் இந்த கூட்டு தியானத்தில் மகரிஷின் சக்தியை பெறுகின்றோம். அதனின் உறுதுணை கொண்டு நாம் மூதாதைகளை பிறவா நிலை என்ற நிலையை அடையச் செய்கின்றோம். அவர்கள் விண் முன் சென்றால் பின் நாம் அங்கே சென்று அடைகின்றோம். ஆக அந்த சக்தியை நாம் பெறக்கூடிய தகுதியும் பெறுகின்றோம். ஆகவேதான் முன் மனிதர்கள் ஆனார்கள் நம் மூதாதைகள், பின் அவர்கள் நம்மை மனிதனாக உருவாக்கினார்கள். ஆக அவர்களை நாம் இளம் பருவம் இருக்கும்போது அவர்கள் முதிர்ந்தாகிவிட்டால் அவர்கள் இன்னொரு பரவா நிலைக்கு போகாது. அதனை விழுதுகள், ஒரு மரம் கெடாது இருப்பதற்கு விழுது முக்கியம். ஆகவே நம் மூதாதையுடைய விழுதுகளாக நாம் இருக்கின்றோம். அருஞானிகள் காட்டிய உணவின் சத்தாக நாம் எடுத்து அவர்கள் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்றாலும் நாம் விழுதாக இருக்கும் நாம் ஞானின் உணர்வின் துணை கொண்டு விண்ணுலகம் அழியா சரீரம் கொண்டு இருக்கும் அவர் வட்டத்தில் நாம் இணைத்திடுதலே மேல். அதை செய்வதற்கே தான் நம் குருநாதர் காட்டிய அறுவழியில் நாம் இதை செய்கின்றோம். தயவு செய்து இப்போ உங்களுக்குள் இங்கே ஆபீஸில் சில இதுகளை எழுதி வச்சிருக்கிறோம். இங்கே வந்து வந்து எழுதி கொடுத்துட்டு போகிறாங்க. இப்போ ஆபீஸில் எழுதுறதுக்கு அந்த பேர் ஊரெல்லாம் எழுத சொல்லியிருக்கிறோம். அவங்க குடும்ப சகிதமாக வரணும், நாங்கள் இந்த மாதிரி அவங்க உடல் ஆத்மா ஒளி நல பெறணும் என்ற நிலைகள் அங்கே எழுதிவிட்டு நீங்கள் பத்து பேர் வர்றீங்கன்னா மொத்தமாக ஒரு இருபது ரூபா கே இரநூறுவா கட்டிட்டு அந்த இருபது பேருக்கும் சாப்பாட்டு டிக்கெட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா அதை கொடுத்துட்டு இங்கே உணவாக உட்கொள்ளும் போது அந்த சீட்டை வாங்கி இங்கே தியானம் முடிஞ்ச உடனே அவர்கள் அருளாலே இந்த உணவையும் உட்கொள்ளலாம். இந்த மாதிரி முறையில்லாத நாம் சொல்கிறத செய்கிறதுனால அவங்கவுங்க சீட்டை எழுதி கொடுத்துட்டு போயிடுறாங்க. இங்கே வந்தவுடனே கொடுத்துட்டு இருப்பாங்க. அங்கேருந்து இந்த நான் செட்டு ஒன்று இங்கே வந்து போன வாரம் போன மாதம் பார்த்தோம்னா வரிசையில் வந்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அப்படின்னு சொல்லி போட்டு நாம் எதை செய்யணும்னு நினைக்கிறோமோ அது தலைகீழாக மாறிப்போகுது. இந்த முறைகளெல்லாம் மாற்றிட்டு இப்படி தான் இதெல்லாம் நீங்கள் அடுத்தாப்படி இந்த இன்றைக்கு ஏழு மணிக்கு அதை செய்கின்றோம். ஆகையினாலே அந்த உடலை விட்டு பிரிந்த அந்த உயிரான்மாக்களை பேரை சொல்லி அந்த குடும்ப சகிதமாக இருக்க ஒன்று சேர்த்து அங்கே எழுதி வைத்துவிட்டு அவர்களுக்கு நாம் அது பேரை எழுதி வச்சாச்சுன்னா இங்கே வாசிக்கும் போது கூட்டு தியானம் இருந்த உடனே அவர் எல்லோரோடும் கலந்து அந்த ஆன்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்தோடு இணைய வேண்டும் என்று வேண்டும்படி கேட்டுக்கொள்கின்றேன். தப்பா என்ன வேண்டாம். ஏனென்றால் நான் யார்கிட்டையும் காசு வாங்கணும்னு விரும்பலை. உங்கள் சாப்பாட்டுக்கும் காசை கொடுத்து போட்டு நீங்கள் அங்கே இப்போ நீங்கள் தனியாக போய் டோக்கன் வாங்கி சாப்பிட்றீங்க, அதுக்கு பதில் நீங்கள் கொடுத்துட்டு அவங்க பேரை சொல்லிவிட்டு அங்கே எழுதி வச்சுன்னா அந்த காசை நீங்கள் டோக்கன் முன்னாடியே சீட்டு கொடுத்துருவாங்க. அது உங்கள் குழு அந்த உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்தவங்க சாப்பாடு சாப்பிடணும். இதைத்தான் நம்ம செய்யணும். ஏனென்றால் நீங்கள் காசை கொடுத்து அங்கே காசு இருங்க, அதே சமயத்தில் அவங்க ஞாபகமாக வச்சுட்டு லோகன் வாங்கிட்டு அவங்க பேரை சொல்லிவிட்டு அதே நினைவோடு வந்து செயல்படும்படியை கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா இல்லைன்னா என்ன செய்கிறாங்கன்னா வந்தவுடனே அவங்க பாட்டு வரிசையில் சொல்லிட்டு போயிடுறாங்க. அதே வந்து இங்கே சொல்லிட்டு போயிடுறாங்க, வீட்டில் போய் அதை என்றாங்களான்னா இல்லை. அந்த மூதாதைகள் அதை வந்து நாற்பத்தெட்டு நாளுக்கு முந்தைய நிலைகள் போனால் அவங்களே இந்த மாதிரி அவங்க வீட்டில் கூட்டு தியானம் வந்து மகிழ்ச்சி நான் சக்தி நாம் வீடு முழுது படரணும், நம்ம வீட்டில் எல்லோருக்கும் மனபலம் பெறணும், மனபலம் பெறணும், தொழிலினுடைய நிலைகள் எல்லாம் பெறணும், வசிஷ்டர் இருந்து போல எங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிற நிலையும், குழந்தைகள் அம்மா அப்பா அருளாசி பெறணும், நாமளும் அம்மா அப்பா அருளாசி நாம் பெறணுங்கிற நிலையில இந்த உருக்கிணைந்த உணர்வுகளை நாம் வளர்ப்பதற்குத்தான் குருநாதர் காட்டிய அருள்வழியில் மகர்ஷிகளுடைய அருள் சக்தியை நாம் பெற இந்த முறையை நம் குருநாதர் காட்டிய வழியில் சொன்னோம். நான் எதுக்காகன்னா நாம் அங்கே சாப்பாட்டு அங்கே சாப்பிட்டுக்கிறாங்க, நாம் எழுதி கொடுத்துடலான்னு இப்படி எழுதி கொடுத்துட்டாங்க. அதனால் இதை ஒழுங்குபடுத்தி செய்வதற்கு இதை செய்தது. இன்று இரவு ஏழு மணிக்கு தியானத்தில் இருக்கும்போது இப்போது இருந்தே அல்லது வர்றவங்கள்ட்டையும் இதே மாதிரி அங்கே பேரை வைத்து அந்த உடலினுடைய நிலைகள் பிறந்தவரை ஒளி சரீரம் பெற எல்லாரும் நாம் முயற்சிப்போம் என்று கேட்டுக்கொண்டு இதை நிறைவு செய்கின்றேன்.